Delta seven நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போறது நிலம் காண்பிப்பதற்காக அழைத்து சென்று ஒரு பெண் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். நகைக்காக ஆக்டிங் கார் ஓட்டுநர் செய்த கொடூர கொலை குறித்து தான் இந்த பதிவில் பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மருதுபாண்டியர் நகரை சேர்ந்தவர் பாண்டிக்குமார். இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வராரு. இவரோட மனைவி மகேஸ்வரி. இவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். வெளிநாட்டில் இருந்து கணவர் அனுப்பும் பணத்தில் சில இடங்களில் நிலங்களை வாங்கி வந்தார் மகேஸ்வரி. சம்பவத்தன்று காலை புதிய நிலம் ஒன்றை வாங்குவதற்காக வெளியே புறப்பட்டார் தனது காரில். திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் ஆவுடை பொய்கை அருகே உள்ள சாய்பாபா காலனி பகுதிக்கு சென்றார். அங்கிருந்து நில புரோக்கர் ஒருவருக்கும் தனது தந்தைக்கும் நிலம் பார்க்க வந்திருக்கும் தகவலை கூறி லொகேஷனை ஷேர் செய்திருக்கிறார். பிறகு நீண்ட நேரமாகி மகேஸ்வரி வீடு திரும்பவில்லை. மகேஸ்வரி குறிப்பிட்ட லொகேஷனுக்கு புரோக்கர் சென்று பார்த்தபோது தைல மர காட்டுக்கருகே அவரது காரிலேயே வைத்து படுகொலை செய்யப்பட்டிருந்த நிலையில் மகேஸ்வரி சடலமாக கிடந்தார். உடனடியாக நில புரோக்கர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் விசாரணையை முன்னெடுத்தனர். மகேஸ்வரியின் தலையில் கல்லால் தாக்கியும் கார் கதவின் இடுக்கில் வைத்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. அவரது கழுத்து மற்றும் கைகளில் அணிந்திருந்த இருபத்தோரு பவன் நகை கொள்ளையடிக்கப்பட்டதும் தெரிய வந்தது. இது குறித்த புகாரின் பேரில் கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் மகேஸ்வரியின் வீட்டில் இருந்து புறப்பட்ட சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றினர். அதில் அவர் தனியாக காரை ஓட்டி சென்றது தெரிய வந்தது. சம்பவ இடத்தில் காணப்பட்ட செல்போன் சிக்னல்களை ஆய்வு செய்த போலீசார் குறிப்பிட்ட நேரத்தில் மகேஸ்வரியின் செல்போனுடன் சந்தேகத்துக்கு இடமான செல்போன் இருந்ததை கண்டறிந்தனர். அந்த செல்போனுக்கு மகேஸ்வரி போன் செய்திருப்பதும் தெரிய வந்தது. அதனை வைத்து அவருக்கு கார் ஓட்ட கற்றுக் கொடுத்த ஆக்டிங் ஓட்டுநரும் பக்கத்து வீட்டில் வசிக்கும் இளைஞருமான சசிகுமார் என்பவரை பிடித்து விசாரிச்சிருக்காங்க. முதல்ல தனக்கும் கொலைக்கும் சம்பந்தமில்லை என கூறிய சசிகுமார் தான் அங்கு போகவே இல்லை என்று கூறியுள்ளார். ஆனால் வழியில் வைத்து மகேஸ்வரியின் காரில் சசிகுமார் ஏறி சென்றதை போலீசார் சிசிடிவியின் காட்சியின் வாயிலாக காண்பித்து உறுதிப்படுத்தியதால் மகேஸ்வரியின் கொலைக்கான மர்மம் விலகியது. நிலம் ஒன்றை வாங்கி விற்ற மகேஸ்வரிக்கு நல்ல லாபம் கிடைத்துள்ளது. இதையடுத்து புதிய இடங்களை பார்த்து வந்துள்ளார் வாங்குவதற்காக. இதற்கிடையே மகேஸ்வரிக்கு சொந்தமாக சொந்தமாக வாங்கிய புதிய காரை ஓட்டுவதற்கும் ஆக்டிங் ஓட்டுநர் ஓட்டுநராகவும் மகேஸ்வரிக்கு கார் ஓட்டுவதற்கு கற்றுக் கொடுத்த சசிகுமார் என்பவர் மகேஸ்வரியிடம் நகை பணம் ஏராளமாக இருப்பதை தெரிந்து கொண்டு அதனை கொள்ளையடிக்க திட்டமிட்டுள்ளார். அதன்படி தனக்கு தெரிந்த இடம் ஒன்று இருப்பதாக கூறி மகேஸ்வரியை அழைத்து சென்றுள்ளார். கொலை பழியை நில புரோக்கர் மீது போட வேண்டும் என்று மகேஸ்வரியின் செல்போனில் இருந்தே மகேஸ்வரி மூலமாக போன் செய்து நிலத்தின் மதிப்பை அறிவதற்காக அந்த இடத்துக்கு வரவழைத்துள்ளார் புரோக்கரை. சம்பவ இடத்தில் நிலத்தை காட்டுவது போல் கவனத்தை திசை திருப்பி பெரிய கல்லால் மகேஸ்வரியின் மண்டையில் அடித்துள்ளார். இரத்த வெள்ளத்தில் தடுமாறிய மகேஸ்வரி காரில் ஏறி தப்ப முயன்ற போது காரின் கதவால் அவரது கழுத்தை நசுக்கி கொடூரமாக கொலை செய்துவிட்டு அவரது தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றதாக சசிகுமார் வாக்குமூலம் அளித்ததாக போலீசார் தெரிவித்தனர். சசிகுமாரிடம் இருந்து பதிமூணு சவரன் நகைகள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சசிகுமாரை காவல் நிலையம் அழைத்து வந்த போது மகேஸ்வரியின் கணவர் உறவினர்கள் சேர்ந்து தாக்கி அவரை அடிக்க பாய்ந்ததால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த கொலை சம்பவத்தில் மேலும் சிலருக்கு தொடர்பு இருக்கலாம் என்று கூறிய உறவினர்கள் அவர்களையும் கைது செய்ய வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி விரிவான விசாரணை நடத்தப்படும் என்று உறுதியளித்ததன் பேரில் மகேஸ்வரியின் உறவினர்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். நகைகளின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் வெளியே செல்பவர்கள் மிகுந்த முன்னெச்சரிக்கையுடன் கவனமுடன் போக வேண்டும் என்று போலீசார் கூறினார்கள். போலீசார் குற்றவாளியை விரைவாக கைது செய்திருக்கிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.